தேமுதிக பொதுச் செயலராக பிரேமலதா விஜயகாந்த் பொறுப்பேற்றுள்ள நிலையில் அக்கட்சியின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் குறித்து அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமியுடன் நமது செய்தியாளர் தாமோதரன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
இன்னைக்கு தேமுதிக வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பொதுச் செயலராக தேர்வாயிருக்காங்க. நம்ம தமிழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் அவங்க ஒரு பெண், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க ஒரு பெண் தலைவராக இருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்கள பொறுத்தவரையில் இன்றைக்கி வந்து அபிஷியலாக பொதுச் செயலாளர் ஆனாலும் விஜயகாந்த் உடல்நிலை பாதிக்கப்பட்டு காலகட்டத்தில் இருந்து அவங்க தான் பொதுச் செயலாளராக செயல்பாட்டு அளவில் அவங்க தான் இருந்தாங்கங்க தான் உண்மை. இன்றைக்கி முழுக்க முழுமையாக அவங்க பொதுச் செயலாளராட்டு ஆக்கப்பட்டிருக்காங்க. கூட்டணியாக இருந்து பிரிந்திருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தங்களை நிலைநாட்டிக் கொள்ள தேமுதிக தேவை. இந்த ரெண்டு கட்சிகளில் ஒரு கட்சியில் தேமுதிகவின் முக்கியத்துவம் பெருமளவில் அவர்கள் கூட்டணி அமைப்பார்கள் என்று கருதுகிறேன்.
பிரேமலதா விஜயகாந்த் இப்போ பொதுச் செயலாளராக தேர்வான நிலையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலை அவங்க எந்த வகையில் சந்திப்பாங்க? அவங்களோட வாக்கு வங்கிகள் வந்து எந்த வகையில் சார் இருக்கும்?
அவங்கள பொறுத்தளவில் கேப்டன் விஜயகாந்துக்கு ஒரு குட்வில் இருக்குது. ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் ஒரு தலைவராக அவங்க பார்க்குறாங்க, ஒரு வள்ளலாக பார்க்குறாங்க. ஸோ அந்த விஜயகாந்துக்கு குட்வில் ஜாதி கடந்து அவங்களுக்கு உதவி செய்யும். மற்றபடி ஒரு அரசியல் கட்சியாட்ட அவங்க பார்க்கணும்னா தெலுங்கு தாய்மொழி பேசக்கூடிய மக்கள், அந்த மக்களோட ஒரு கேட்லிஸ்ட் போல்ஸ், நாயுடு சமூகத்தோட ஒரு கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆட்டு அவங்க இருப்பாங்க. விருதுநகர் போன்ற தொகுதிகளில் பிரேமலதாவோ எல்கே சுதீஷோ போட்டியிட்டால் பவர்ஃபுல் ஃபைட்டிங் கேண்டிடேட் ஆட்டு அவங்க வர முடியும். கூடுதலாக 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்களே ஒரு பெரிய கேம்பெயின் வேல்யூ விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி அவர்களுக்கு இருந்துங்கிறத வெற்றி பெற்றது அந்த கூட்டணி கட்சிகள் கூட்டத்தில் பேசின மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவர்களுக்கு ஒரு பெண் powerful and effective poll campaigner, அந்த அணிக்கு வந்து ஒரு பிரச்சார பலம் மிக்க ஒரு நபராட்டு பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறாங்க. இந்த மாதிரிப்பட்ட குட்வில்ஸை கூட்டணி கட்சி பயன்படுத்திக்கிடும். இந்த மாதிரிப்பட்ட நன்மைகள் அவங்களால இருக்குங்கிறத கருத்தில் கொண்டு கூட்டணி கட்சிகள் அவங்கள ஒரு ரெஸ்பெக்டபிள் சீட்டுக்கு முடிவு பண்ணுவாங்க.